வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எந்த தலைப்பு அப்படின்னா, இந்த தலைப்பை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னாடி பைரவரை நான் கும்பிட்டுக்கிறேன். 64 பைரவர் மொத்தம் உங்களுக்கு தெரியும். பைரவ கடவுளில் 64 பைரவ கடவுள். அதில் நான் பைரவரை வணங்கிட்டு இந்த தலைப்புக்கு வரேன். சமீபத்தில் ரொம்ப கொஞ்சம் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தெருநாய்களை பற்றின பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு இப்போ. அதை பற்றி பேசுவோம், நம்மளுடைய கருத்தையும் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேச்சை நான் துவங்குறேன். அதாவது நாங்கள் ஆன்மீகவாதிகள் வந்து நாய்களை நாய்கள்னு அதிகமாக சொல்றதே இல்லை. நாயின்றது அதோடைய பெயர் தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம அப்படி சொல்றது இல்லை. பைரவ மூர்த்தின்னு சொல்றது உண்டு. நாய்களெல்லாம் பைரவர்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, இந்து கடவுள்ல பைரவர்கிட்ட தான் நாய் பக்கத்தில் வச்சிருப்பார். பைரவமூர்த்தி சிவ அம்சம் 64 பைரவர்கள்னு சொல்லுவாங்க, 63 பைரவர்கள்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு இந்து கடவுள்ல இருக்கக்கூடிய ஒரு வாகனமாக வணங்கப்படுகிறது பைரவர். இப்போ அதோடைய அம்சம் பைரவ அம்சம்னு சொல்லக்கூடிய நாய்கள், அதாவது தெருவில் நிறைய சுத்திக்கிட்டு இருக்கு. அதனால வரக்கூடிய நன்மை தீமை என்னங்கிறதெல்லாம் விவாதங்கள் நிறைய போய்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே நன்றி உடையது நாய் அப்படின்னு சொல்றது உண்டு. ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டா நாய் மாதிரி நன்றியோட இரு அப்படின்னு சொல்ற வார்த்தையை நம்ம ரொம்ப கேட்போம். நன்றினா அதுக்கு உதாரணமாக அந்த நாயை தான் நம்ம கணக்கிடுறோம். அப்போ அந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியது நாய்கள். அந்த நாய்கள் நாம தெய்வமாகவும் நம்ம ஒரு பக்கம் வழிபாடு பண்றோம். தெய்வத்துல தெய்வங்க இருக்கக்கூடியதுல நம்ம வாகனமாகவும் வழிபாடுலையும் வச்சிருக்கிறோம். நிறைய இடங்கள்ல, சில இடங்கள்ல நாய்களுடைய உருவ சிலை மட்டுமே வச்சு கூட வழிபாடுகள்ல இருக்கு. அப்படி வந்து ஒரு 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 நல்ல ஒரு அந்தஸ்துல இருக்கக்கூடியதுதான். அதாவது விலங்குகள்லயே, பழகும் விலங்குகள்லயே அது ஒரு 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 தனி மெஜாரிட்டியில இருக்கு. அப்படிப்பட்ட நாய்கள்ல அதுவும் வீட்டு வளர்ப்புன்றது வேற, தெருநாய்கள்ன்றது வேற வச்சிருக்காங்க. வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள்லாம் அது அது ஏதோ பல ஜாதிகளை குறிப்பிட்டு சொல்றாங்க. அது ஏதோ பேர்லாம் இருக்கு, நமக்கு அது சரியா தெரியல. தெருநாய்கள்னு ஒரு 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 அமைப்பு, அது ஒரு கூட்டம். அதையும் பல வீடுகளில் வளர்க்குறாங்க. சராசரி ஒரு மிடில் இருக்கிறவங்க, கொஞ்சம் கீழே இருக்கிறவங்கெல்லாம் அந்த நாய்களெல்லாம் வீட்டோட வளர்த்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நாய்கள்னால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் என்னெல்லாம் நம்ம சமீபத்தில் பார்த்தோம். அதை பத்தின எனக்கு தெரிந்த என்னுடைய கருத்தை சொல்றோம்.
நான் எங்க இருந்தோ எங்கேயோ அப்படின்றதுக்கெல்லாம் நான் வரல, நான் நேராகவே நம்ம விஷயத்துக்கே வந்துடுறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க வீட்லயும் ஒரு தெருநாய் ஒன்று இருந்தது. ஜானகின்னு பேர் அதுக்கு பேர். அது ஒரு பெண் நாய். எங்க அம்மா எதுக்கு வச்சாங்கன்னு தெரியல அந்த பேரை, ஜானகின்னு. அது ஒரு தெருவில் இருந்தது தான், நம்ம வீட்லயே இருந்தது. அப்புறம் அதை வளர்த்தோம். ஜானகின்னு அதுக்கு பேரு. அது ரொம்ப பிரியமா நம்ம வீட்டோட இருந்தது. ரொம்ப பிரியமான ஒரு விஷயம் தான். எங்க அம்மா இறந்து போன உடனே ஒரு 4-5 நாளைக்கு அது ஒரு சோகமாவே இருந்தது. அவ்வளோ வந்து ஒரு நன்றி. அந்த சோகம் வந்து அவ்வளோ ஒரு, அதாவது அதை இந்த சொல்லுவாங்களா நாய் நன்றி உள்ளதுன்னு, அதை நம்ம அதில் பார்த்தோம். அப்புறம் சராசரி நிலைமைக்கு வந்தது. அப்புறம் ஒரு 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 வருஷம் 1.25 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுச்சுன்னா, நான் சொல்றது அம்மா இறந்து ஒரு 1.5 வருஷம் 1.25 வருஷத்துக்கு அப்புறம் அந்த காம்பவுண்ட் சுவரில் ஏறி உட்காந்துக்கும். யாராவது சைக்கிள், அப்பெல்லாம் நிறைய சைக்கிள் தான். நான் சொல்றது வந்து உதாரணத்துக்கு ஒரு 35 40 வருஷம் 38 வருஷம் முன்னாடி சைக்கிள்கள் நிறைய. சைக்கிள் யாராவது போனா இங்கேருந்து குலைக்கும் முதல்ல ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா பாஞ்சி போயிட்டு கவரா மாதிரி போகும். கவலை அதெல்லாம் பண்ணலை அது. அங்க இது சில சந்தர்ப்பத்துல நம்ம கவனிக்கும் போது இது என்னடா இது பிறருக்கு தொந்தரவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு முறை ஒரு பையன் அப்பெல்லாம் இந்த பெரிய சைக்கிள்ல அரைப்படல்லாம் அடிக்கிறது உண்டு. அரைப்படலாம் அதெல்லாம் இப்பெல்லாம் இருக்கா இல்லையான்னு நமக்கு அதெல்லாம் பண்றாங்களா தெரியல, சைக்கிளே குறைச்சி போச்சு. அந்த அரைப்படல் மாதிரி இந்த காலை இப்படி உள்ள விட்டு யாருக்குன்னா தெரிஞ்சா சொல்லுங்க, கமெண்ட்ல கூட போடுங்க. ஆமா, நம்மளாம் அரைப்படல் அடிச்சு வந்தவங்க தான். பெரிய சைக்கிள். அப்புறம் குட்டி குட்டி இப்பெல்லாம் வயசுக்கு தகுந்த மாதிரி சைக்கிள், ஒரு வயசு 2 வயசுக்கு தகுந்த மாதிரிலாம் சைக்கிள் வந்துட்டு. அப்ப அப்படி கிடையாது, பெரிய சைக்கிள் தான் ஸ்டாண்டர்டு. லேடிஸுக்குன்னு அந்த பெரிய சைக்கிள்லயே ஒரு பெண்டு மாதிரி வச்சு லேடிஸ் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் பிஎஸ்என் சின்ன வண்டிலாம் வந்தது. அந்த பெரிய சைக்கிள் அரைப்படல் அடிச்சுன்னு அந்த பையன் போகும்போது எகிரி அந்த வண்டியில விழுந்து அவன் கீழே வந்து காலு கையெல்லாம் சிராய்ப்பு. அது ஒரு குட்டி பிரச்சனை ஆகி போச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணிடணும்னா, அப்பெல்லாம் வந்து இந்த முனிசிபாலிட்டியில இதை பத்தின நம்ம சொன்னோம். முனிசிபாலிட்டியில வந்து சொல்லும் போது அதுல இருந்த ஒரு நபர்கிட்ட இந்த மாதிரி இந்த நாய் இப்படி எல்லாம் கொஞ்சம் பண்ணுது, பிறருக்கு தொந்தரவு கொடுக்குதுன்னு உடனே, அப்ப நாய் வண்டின்னு இப்பெல்லாம் இருக்கு, அது இல்லை. அப்பெல்லாம் நாய் வண்டினே ஒரு வண்டி வரும். அது மாநகராட்சி நாய் வண்டினே போட்டு ஒரு கூண்டு வண்டி மாதிரி வந்து நாயெல்லாம் பிடிப்பாங்க. அப்போ இப்போ மாதிரி இல்லை. அந்த மாதிரி வண்டி வந்து இந்த நாயை பிடிச்சிட்டு போனாங்க. அப்ப நம்ம சொன்னதுனால கம்ப்ளைண்ட் பண்ண லோக்கல்ல ஒரு கொஞ்சம் பெரிய ஆள் ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட இதை சொல்லும் போது அவரு ஏற்பாடு பண்ணி அந்த நாயை பிடிச்சாச்சு, பிடிச்சி கொண்டு போயாச்சு. இது நாங்க கண்ணுக்கு நேராக எங்க வீட்டுல, நான் சொல்றது ஒரு 35-38 வருஷங்களுக்கு முன்னாடி எங்க வீட்டுல அப்படி இருந்த ஒரு நாய் அதுக்கப்புறம் இப்படி ஆகி ஆச்சு. நாயினா எனக்கு ரொம்ப பிரியமான ஒண்ணு. ஆனா வளர்க்கறது இல்லை, ஆனா ரொம்ப பிரியம். எங்க போனாலும் நம்ம நாயோட பழகிறது உண்டு. அப்படி நாய் மேல பிரியம் இருக்கும். இதை தாண்டி சில சம்பவங்கள் நான் சொல்லுவேன்.
கொரோனா காலம், இப்ப நான் இருக்கிற இந்த ஏரியா, அதாவது நம்ம காமாக்யா ருத்ரபீடம் இந்த இடம் இருக்கிறது எங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வண்டலூருக்கு பின்னாடின்னு தெரியும். சென்னையில வண்டலூர் ஜூக்கு பேக் சைட்ல இந்த காயார் ரோட்ல நம்ம இருக்குது. இந்த இடத்துல நிறைய ஃபாரஸ்ட் இருக்கும் பாருங்க. இந்த பக்கம் வந்தவங்களுக்கு தெரியும், இந்த சைடு இருக்கும், பின்னாடி இருக்கும், எதிர் சைடு, கிட்டத்தட்ட எல்லா சைடுமே இங்க கொஞ்சம் ஃபாரஸ்ட் நிறைய. அப்ப இந்த கொரோனா காலத்துல வந்து நாய்களுக்கு சாப்பாடு, நமக்கே சாப்பாடு இல்லை, நம்மளே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வழி கம்மி, எல்லாருக்கும் தெரியும், கொரோனாவை மறந்துருக்க மாட்டீங்க. அப்ப இந்த ஃபாரஸ்ட் பக்கம்லாம் நிறைய நாய்கள் உண்டு, அதுகளுக்கு சாப்பாடே கிடையாது. எப்படி வரும் அது? நம்ம வெளியிலேயே யாராலையும் வர முடியாது. அப்போ நான் நிறைய பிஸ்கட்டுகளை, அதாவது ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி பிஸ்கட்டுகளை கார்ல வச்சுக்கிட்டு போயிட்டு இந்த நாய்களுக்கெல்லாம் நான் போட்டு வருவேன். இந்த ஃபாரஸ்ட் பக்கமா கார் ஓட்டின்னு போயிட்டு நம்ம அது நம்ம அப்போ அந்த காவல்துறைகள்ல நம்மளை விட யாரும் வெளியில போகக்கூடாது இல்லையா, அந்த நோய் தொற்று இருக்குன்னா. அப்ப நான் விவரத்தை சொன்ன உடனே நல்ல மனிதாபிமானமான அந்த காவல்துறையினரெல்லாம் சந்திச்சேன். அப்போ அவங்க இந்த மாதிரி இந்த உடனே இந்த மாதிரி பிஸ்கெட் எல்லாம் பார்த்தோன்னா சரிங்க போங்க அப்படின்னாங்க. அப்போ இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நாய் தெரிஞ்சிட்டு இருக்கலாம், நம்ம பிஸ்கெட்லாம் போட்டு வர்றது உண்டு. இது வந்து கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது, பல ஆயிரங்கள் பல மேடையில சொல்லியிருக்கேன். இப்போ நான் எவ்வளவு செலவு பண்ண சொல்லவே பயமா இருக்கு. அதை பல இடத்துல சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இது போக என்னுடைய ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோ எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா, அப்படி பாக்குறவங்க இதுல தெரியும். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல பேச ஆரம்பிக்கும் போது முதல்ல ஒரு இன்ட்டு ஒண்ணு கொடுப்பேன் நான். அதுல சொல்லியிருப்பேன், ஜீவராசிகளுக்கு சாப்பாடு வைங்க, காக்கா குருவிகளுக்கு தண்ணி வைங்க, நாய்களுக்கு வெளியில தண்ணி வைங்க, சாப்பாடு போடுங்க, ஒரு பண்ணு வாங்கி போடுங்கன்றதெல்லாம் சொல்றதெல்லாம் நிறைய கேட்டிருப்பீங்க. என்னுடைய பழைய வீடியோ எல்லாத்துலயும் அதை சொல்லிட்டு தான் வீடியோ ஆரம்பிப்பேன். மிச்சர் வாங்கி கொஞ்சம் வச்சுங்க, காக்காய்க்கு போடுங்க, தண்ணி ஒரு டம்ளர்ல ஒரு கிண்ணத்துல வைங்க, காக்கா குருவி எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு போகும் அப்படின்னு சொல்றது உண்டு. வாசல்ல தண்ணி வைங்க, இந்த ஆடு மாடுகள்லாம் தண்ணி குடிக்கும். இப்போ என் கோயிலுடைய வாசல்ல 2 பெரிய தொட்டி இருக்கும், அதுல தண்ணி வச்சிருவோம் வெயில் காலத்துல. இந்த நாய், இந்த மாடுகள் ஆடுகள்லாம் தண்ணி குடிச்சிட்டு போறதுக்காக அதெல்லாம் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த நாய்களுக்கு ஒரு கடவுள் அப்படின்றதெல்லாம் தாண்டி கடவுளுடைய வாகனங்கிறதுக்காகலாம் நான் இதை செய்யல, ஜீவராசி அப்படிங்கிறதுக்கு அனாதையா சுத்திட்டு இருக்குதுங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த கொரோனா காலம்லாம் முடிஞ்சுது. அந்த அந்த டைம் எல்லாம் தாண்டி கிண்டி வந்தது. அப்போ இப்போவும் என் கார்ல பிஸ்கெட் வச்சிருப்போம். அப்போ கொஞ்ச நாள்ல நான் அந்த மாதிரிலாம் பிஸ்கெட்டுகள்லாம் போட்டுன்னு இருந்தேன். அப்போ ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு ஃபாரஸ்ட் அதிகாரி, ரிட்டையர்டு அவர் வந்து என்னை பார்க்க வந்திருந்தாரு. பார்த்துட்டு உங்க கிட்ட அவர் சொல்றாரு என்கிட்ட, உங்களுக்கு புத்திமதி சொல்ற அளவுக்கு நான் உங்க பெரிய ஆள் இல்லை, வயசுல வேணா பெருசா இருக்கலாம், இல்லை, ஆனா உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலாமா, ஒரு புத்திமதி கோரிக்கை வைக்கலாமான்னு கேட்டாரு. இதுல என்ன இருக்குது, அப்படிலாம் நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது சொல்லுங்கன்னா அவர் சொன்னாரு, நாய்களுக்கெல்லாம் நீங்க உணவு வைக்காதீங்க. அவர் சொன்ன விஷயம் இதுதான், அதெல்லாம் வேண்டாம், அது பல பேருக்கு கஷ்டத்தை கொடுக்குது. கஷ்டம்னா இந்த மாதிரி பல பேரை கடிக்குது, நீங்க பாட்டுன்னு வச்சுட்டு போயிடுறீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா அது என்ன பண்ணுது, அடுத்தவங்களை கடிக்குது வைக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தெளிவா எனக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் சொன்னார். அவர் ஒரு அந்த ஃபாரஸ்ட் அதிகாரி தான், ரிட்டையர்ட் ஆயிட்டார். அவர் சொன்னதை நான் யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் சரின்னு பட்டுது, ஆனா சரின்னு தான் பட்டுது. அதுக்கு அடுத்ததா சரிங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் எனக்கும் ஒரு குழப்பங்கள், என்னடா இது, இது ஒன்றும் தப்பு இல்லை, ஆனா இவர் சொல்றதும் ஒரு நியாயம் படுதே, என்ன பண்றது அப்படின்னு நான் ஒரு யோசனையில இருந்தேன். அந்த நேரத்துல என்ன ஒரு அம்மா அருள் வாக்கு கேட்கறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுடைய வீடு ஒரு பிரச்சனையில் ஆயிடுச்சு. அந்த வீடு சம்பந்தமா அருள்வாக்கு கேட்கறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த அம்மாவும் அந்த அம்மாவுடைய கணவரும் வயசானவங்க கொஞ்சம். ஒரு பொண்ணை அழைச்சின்னு வந்திருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு 18-20 வயசு பொண்ணு, அதையும் கூட்டின்னு வந்திருந்தாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேர் வந்து அருள்வாக்குக்காக உள்ள வந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் வெளியில பார்த்தேன் இல்லையா அவங்கள, ஏன் அந்த குழந்தைய அந்த பொண்ணை விட்டுட்டு வந்துட்டீங்க, உங்க பொண்ணு தானே? ஆமா, அழைச்சிட்டு வந்திருக்கலாமே. இல்லைங்க அது கொஞ்சம் சரியில்லை. என்ன சரியில்லை? சரி நமக்கு அது தேவையில்லை, ஓகே ஏதோ ஒன்று அவங்க விரும்பலை. அப்போ நான் அருள்வாக்கெல்லாம் சொல்லி அவங்களுடைய அந்த வீட்டு சம்பந்தமான பிரச்சனைக்கு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அதுக்கான சொல்யூஷன் தீர்வுகள் சொன்னேன். அதுக்குள்ள நம்ம கோயிலோட வெளியில ஒரு சின்ன சத்தம் வந்தது. என்னன்னு வந்து பார்த்தா அந்த பொண்ணு கொஞ்சம் அப்புறம் தான் தெரியுது, அது கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட பொண்ணு. அந்த பொண்ணு ஒரு 18, நல்லா இருக்காங்க அந்த அம்மா. அந்த பொண்ணு மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு, அடடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த கீழே தள்ளிட்டு அந்த தண்ணி இதை வந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க அந்த பொண்ணு. அதெல்லாம் பரவாயில்ல விட்டுருங்க அப்படின்னு. அப்போ என்னங்க இது எப்படி சின்ன வயசுல இருந்தே இப்படிதானா, எதனா மருத்துவம் பார்க்க கூடாதான்னு கேட்டேன். இல்லைங்க நல்லா இருந்த பொண்ணுங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அந்த அம்மா வீட்டு வேலை செய்யறவங்க, எது அருள்வாக்கு பார்க்க வந்தவங்க வீட்டு வேலை செய்யறவங்க. நான் வீட்டு வேலைக்கு போகும்போது சந்தர்ப்பத்துல இந்த பொண்ணையை நான் அழைச்சிட்டு போவேன். அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து 14 வயசு, பெரியவள் ஆயிட்டா. பெரியவள் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 14 வயசு பொண்ணு. நான் வீட்டு வேலை செய்யறது எனக்கு ஒத்தாசிக்கு இந்த ஸ்கூல் நேரம் போக நான் அழைச்சிட்டு போறது உண்டு, கூட்டின்னு போறது உண்டு. அப்படி ஒரு முறை நான் ஒரு வீட்டுல வேலை செய்யும் போது இந்த பொண்ணு ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டு பைய வச்சுட்டு அம்மாவுக்கு உதவி பண்றதுக்காக வரும்போது ஒரு 4-5 நாய்கள் அந்த பொண்ணை விரட்டி, பாவாடை சட்டை மாதிரி போட்டிருக்கும் போல இருக்கு, விரட்டி அந்த பாவாடையெல்லாம் பிடிச்சி அதை விரட்டும் போது அதுக்கு என்ன தெரியும், அந்த இந்த குழந்தைக்கும் இந்த பொண்ணுக்கும் ஒன்றும் தெரியாது, நாய்களுக்கு என்னன்னு தெரிய போகுது. விரட்டி மர்ம இடங்களை கடிச்சு வச்சுச்சு. அன்னையில இருந்து அதுக்கு ஊசியெல்லாம் போட்டாங்க வச்சாங்க. ஆனா புத்தி சுவாதீனம் போயிடுச்சு. அந்த சம்பவத்தை நான் கேட்டதுல இருந்து என்ன அது ரொம்ப மனசு பாதிக்கப்பட்ட, அது பிறவிலேயே இருந்துட்டு அது வேற கடவுளுடைய செயல். என்னடா வளர்ந்து ஒரு நல்ல அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ இப்ப இதெல்லாம் வந்து இப்ப நிறைய சிசிடிவில நம்ம பாக்குறோம். இதெல்லாம் சிசிடிவில கிடையாது, நிஜ வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ மனசு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டேன், என்ன இது அப்படின்ட்டு. அப்புறம் தான் கொஞ்சம் நம்ம ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆராய்ச்சிகள் பண்ணும்போது பல இடங்கள்ல பேசுறோம், பல இடங்கள்ல பார்க்கும்போது அப்போ இந்த நாய்க்கடி சம்பந்தமான பார்க்கும்போது ஆமாங்க இது நிறைய இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது மாதிரி நாய்கள்னால இவ்வளவு தொல்லை, இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இத்தனை பேரால பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதெல்லாம் லிஸ்ட்ல இருக்கிறது. லிஸ்ட்ல இல்லாம நிறைய கணக்கில் அடங்காதது. சரியான மருத்துவம் பார்க்காம கை வைத்தியம்னு சொல்லுவாங்க. நாய் கடிச்சிச்சுன்னா மருத்துவம் டாக்டர்கிட்ட போயிடணும், அது அப்பதான் அதெல்லாம் கரெக்டு. கை வைத்தியம் பார்த்து இறந்து போனவங்க பிரச்சனையானவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு. நான் கூட வந்து எனக்கும் சின்ன வயசுல ஒரு நாய் கடிச்சது, எங்க வீட்லயும் ஒரு கை வைத்தியம் பார்த்தாங்க. அதெல்லாம் இப்ப சொன்னா தப்பா போயிடும். ஆனா எனக்கு ஒன்றும் ஆகல, நல்ல வேளை வந்துட்டோம்னு வச்சுங்க. இப்போ நம்ம இந்த பல ஆண்டு காலத்தை கலந்துட்டோம், அது ஒரு கை வைத்தியம் தான். ஆனா ஏதோ ஒன்றும் கடவுள் புண்ணியத்துல ஒன்றும் ஆகலை. அதெல்லாம் செய்யக்கூடாது, மருத்துவரை பார்க்கறதான் கரெக்டு. அது மாதிரிலாம் இறந்து போனதெல்லாம் நான் அப்புறம் அப்புறம் விசாரிக்கிறதுல வந்தேன், தெரிஞ்சேன். அதுக்கப்புறமா நாய்களுக்கு உணவு அளிக்கிற ஒரு விஷயத்த நான் நிப்பாட்டினேன். அதுக்காக ஒரு நாய் 10 நாய் செஞ்சதுன்றதுக்காக எல்லா நாயும் இப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் பேசின ஒரு விஷயமும், இந்த பொண்ணு அழிச்சுன்னு வந்தாங்க இல்லையா, அவங்க பேசின விஷயமும் என் மனசுக்குள்ள சின்ன பாதிப்பு உருவாக்குனதுனால நான் நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறது விட்டேன். இது நல்லதா கெட்டதா, இது நல்ல யோசனையா கெட்ட யோசனையா இருந்தாலும் எனக்கு தெரியாது. என்னமோ எல்லாரும் சொன்னாங்க. சில பேர்லாம் அதுக்கப்புறம் அப்புறம் விசாரிக்கும் போது பல விஷயங்கள் வந்தது. சில டாக்டர்கள்கிட்ட பேச வந்தது, ஒரு சில அரசு இது மாதிரி நிறைய நிறைய இருந்தது. இந்த நாய் பிடிக்கிற ஒருத்தருடைய அருள்வாக்குக்கு வரும்போது அப்போ அவங்க கிட்ட பேசும்போது சில விஷயங்கள் வந்து இதெல்லாம் வந்து வரும்போது இதை பத்திலாம் பேசும்போது சமீபத்துல ஒரு 2 வருஷம் முன்னாடி யூடியூப்ல அந்த நாய் பிடிக்கிறவங்க எல்லாம் கூட சம்பந்தம் பேசியிருப்பாங்க பாருங்க, அவங்க எப்படி பிடிக்கிறாங்க, அதனால எவ்வளவு ஆபத்தை சந்திக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, பல பேர் உயிரை காப்பாத்துறதுக்கு எங்க உயிரை பணையம் வச்சு பிடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி நம்ம வீடியோ நீங்க இன்னும் நெட்ல போட்டா கிடைக்கும், பார்த்து பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் சரி ஓகே, ஜீவராசிகள் அதாவது சில மனிதர்களுக்கு தொந்தரவு கொடுக்குதுன்னும் போது அது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். எப்படின்னா வனவிலங்குகள், இந்த கடுமையான சிங்கம் புலியெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த வனவிலங்குகளை கொல்லக்கூடாதுன்னு பயங்கரமான சட்டம், சின்ன சட்டம்லாம் கிடையாது, பயங்கரமான சட்டம். ஏன்னா வனவிலங்குகள்லாம் குறைஞ்சி போச்சு, சிங்கம் புலி மான்லாம் குறைஞ்சி போச்சுன்றதுனால அரசாங்கம் அப்படி ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண கூடாது. ஆனா அப்படிப்பட்ட சிங்கமே ஊருக்குள்ள வந்து, நாம காட்டுக்குள்ள போய் கடிச்சா கணக்கு இல்லை, ஊருக்குள்ள வந்து யாரையாவது கடிச்சுது அப்படின்னா அதை பிடிக்கணும்னு உத்தரவு இருக்கு. ஆனா நம்ம இந்தியாவில ஏதோ ஒரு மாநிலம் சமீபத்துல வந்து தான் மறந்துட்டேன், 13 பேரை கடிச்சு வச்சுது ஒரு சிங்கம் புலியா ஏதோ ஒண்ணு. அப்போ அந்த அரசாங்கம் ஒரு ஆர்டர் போட்டுது, அந்த புலியை பிடிக்க முடியலன்னா சுட்டு கொல்லுங்கன்ட்டு. அந்த புலியை சுட்டு கொன்னாங்க. ஆனா கொல்லக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. மனிதனா புலியா, இவ்வளவுதான் விஷயம். மனிதன் தான் உயர்ந்தவன், புலி ரெண்டாவது தான், புலியை போடுன்னு போட்டாங்க. தமிழ்நாட்டுல கூட அது மாதிரி ஏதோ நடந்ததா நான் எப்பயோ கேள்விப்பட்டேன், பட் எனக்கு விவரம் தெரியல. அதனால தமிழ்நாட்டிலயும் நடந்ததா சொல்றாங்க. இதே மாதிரி எங்கேயோ ஒரு சிறுத்தையோ ஏதோ மக்களை கடிக்க வந்து அப்புறம் அது அரசாங்கம் கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு சுட்டு கொன்னதாகவும் சொன்னாங்க. இதை தாண்டி ஒரு விஷயத்த சொல்லி நான் சீக்கிரம் முடிக்கிறேன்.
சில பேர் நாயை அப்படி பண்றது தப்பு, நான் சொல்றது கொல்றதுக்கு நான் வரல. இப்போ அரசாணை இருந்தது இல்லையா, நாய்களுக்கு சோறு போடுறதோ மற்ற விஷயங்களோ அதை வந்து பண்ணாதீங்க, ஊக்குவிக்காதீங்கன்னு சொல்லி அதுக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சாங்க. நானும் கரெக்ட் தான், ஜீவராசிகள் நமக்கு வேணும் தான். ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், நம்மளை காப்பாத்துறதுக்காக நம்மெல்லாம் மனிதர்கள், சராசரி மனிதர்கள் இருக்கோம், நல்லவங்க இருக்கிறோம், கெட்டவங்க இருக்கிறாங்க. எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக எத்தனை மனிதன் இறக்குறாங்கிறத யாருக்கான தெரியுமா? ராணுவத்தினரை யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் இங்க சந்தோஷமா இருக்கணும், நல்லா பேசணும், வரணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக ராணுவத்துல இருந்து எல்லையில இருந்து செத்து போறவங்களுடைய கணக்கு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எண்ணில் அடங்காது. நமக்காக மனிதன் சாகுறாங்க, வேற எதுவும் இல்லை. மனுஷன் நம்மள மாதிரி ஒரு மனிதன் ராணுவத்துல நம்மளை காப்பாத்தணும், நம்ம நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும்னு எல்லையில இருந்து இறந்து போயிருக்கிறான்றது எவ்வளவு பேருக்கு தெரியும்? எப்பயாவது ஒரு சண்டைன்னு ஒண்ணு பெருசா டிவியில சொல்லும் போது பாப்பீங்க, 4 பேர் செத்து போனாங்க பொழுதுன்னு. ஆனா சராசரியாக ராணுவத்தினர் எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்கன்றதை உங்களுக்கு தெரியாது. நாங்க காஷ்மீர்ல, அதாவது அமர்நாத் யாத்திரை நான் போயிருந்தேன். அப்போ அங்க தங்கக்கூடிய நேரம் வாய்ப்பு கிடைக்கும் போது அப்ப ராணுவ சம்பந்தப்பட்டவங்ககிட்ட நான் பேச்சு கொடுக்கும் போது தெரிஞ்சது, கண்ணுல கண்ணீர் வந்தது. முதல் முதலா ராணுவத்தை பத்தி, ராணுவத்தோடைய கஷ்டம் என்னன்றது எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. அதனால்தான் ராணுவத்துல இருக்கிறவங்க அருள்வா கேட்க வந்தாலும் டிஸ்கவுண்ட். இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, நம்மளால முடிஞ்சதுன்னு செய்யறேன், வேற ஒண்ணுமே இல்லை. நமக்காக மனிதனே உயிர் விட்டுன்னு இருக்காங்க, நாம நல்லா இருக்கணும்னு ராணுவத்துல இருக்கிறவர்கள். அதை ஒரு வீடியோ பேசியிருப்பேன். கடவுளை நம்ம பார்த்தோமா பார்க்கலையான்னு தெரியாது. நமக்கு கடவுள் யார் தெரியுமா? யாருன்னே தெரியாதவன் கடவுள்னு சொல்லி ஒரு இதுல பேசிருவோம் பாருங்க. ராணுவத்துல இருக்கிறவங்க எல்லாம் கடவுள். மூஞ்ச நம்ம பார்த்ததில்லை, அங்க யார் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. நம்ம காப்பாத்துறதுக்கு உயிரை விட்டுக்கினே இருக்கிறாங்க. காவல்துறையில எத்தனை கடவுள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நம்மளை காப்பாத்துறதுக்காக உயிரை விட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ மனிதனுக்காக மனிதனே உயிரை விட்டுன்னு இருக்கிறான், உயிரை விட்டுன்னு இருக்கிறான் நம்மளை காப்பாத்துறதுக்கு. நாய் ஒன்றும் பெருசு இல்லை. நான் நாய்க்கு எதிரி இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா நாய் நாங்க வளர்த்துருக்கேன். நான் நாய்க்கு சோறு கொரோனா காலத்துல சாப்பாடு இது பிஸ்கட் பாக்கெட் வாங்கி பல ஆயிரம் ரூபாய்க்கு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன். என்னுடைய வீடியோக்கள்லயே கூட அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரி கிடையவே கிடையாது. ஆனா மனிதனா நாயா அப்படின்னா மனிதன் தான் முக்கியம், மனுஷன் மட்டும்தான் முக்கியம். நாய் ரெண்டாவது தான். எல்லாம் இருக்குது, எல்லாம் சுகமா இருந்தா நாயும் நம்ம அணைச்சிக்கலாம். ஆனா உயிர் எதிரா முக்கியம்னா மனுஷனோட உயிருக்கு மட்டும்தான் வேல்யூ. அதுதான் எத்தனை பேரு நாயால இறந்தவங்கிறத கணக்கெடுப்புல சொல்றது ஒரு பக்கம், நாயால பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேருன்னு பாருங்க. நாயால இறந்தவர்கள் கணக்கெடுப்புல இருப்பாங்க, நாயால ஊசி போட்டவங்க எத்தனை பேருன்னு இருப்பாங்க. ஆனா நாயால பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேருங்கிறத மருத்துவர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நாய்க்கான மருத்துவர்கள் தான் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா எத்தனை பேர் தெரியாத இதுலயே இருக்காங்க தெரியுமா? எத்தனை வண்டி விழுந்திருக்குது, எத்தனை பேர் கீழே வந்து கையை காலை உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். மனிதன் தானே முக்கியம் நமக்கு. சொல்லுங்க, ஒவ்வொரு உயிரும் உயிர் தானே. அப்ப இந்த உயிரா அந்த உயிரான்னு பார்க்கும்போது நமக்கு எந்த உயிர் வேணும்னு சொல்லுங்க. இதுதான் விஷயம். நமக்கு மனிதனுடைய உயிர் முக்கியம், நாயோட உயிர் முக்கியம். நான் இல்லைன்னு சொல்லல, ரெண்டை கம்பேர் பண்ணும்போது நமக்கு மனிதனுடைய உயிர் தான் முக்கியம். நாய்களால பாதிக்கப்பட்டவங்க அதிகமா யாருன்னு பார்த்தோம்னா வயதான பெண்கள், இளம் வயசு குழந்தைங்க. நல்ல ஒரு கணக்கெடு எடுத்து பாருங்க. நான் இப்ப சொல்றேன், அந்த சிறு வயது குழந்தைகள்லாம் ஆனா பெண்ணான்னு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்க நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோன்றதை நீங்க கணக்கெடுத்து பாருங்க. ஆண் குழந்தைங்க கூட இருக்கு, ஆனா எத்தனை பெண் குழந்தை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றத கணக்கு எடுத்தீங்கன்னா ஆனா பெண்ணான்னு பார்த்தா பெண் குழந்தைங்க அதிகமா இருக்கும். இதெல்லாம் கண் கூட பெரியவங்களே இத்தனை பேரும் பாதிக்கப்பட்டு எத்தனை பேருக்கு எத்தனை நிலை ஏற்படுதுன்னு யாருக்கு தெரியும்? அதனால நான் இதை பத்தி பேச நிறைய பேசிக்கிட்டே போலாம். நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், அதுவும் குறிப்பா நாய் பிரியர்களுக்கு, நாய் மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்க சொல்லியிருக்கேன். நான் பேசுனதுல ஏதாவது ஒரு விஷயங்கள் தவறா இருந்தாலோ இல்ல உங்களுக்கு பிடிக்காம இருந்தா என்னை மன்னிச்சுக்குங்க. நான் வந்து மன்னிப்பு கேட்க தயங்கல. ஆனா உண்மையை மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், பொய் பேசல, கதை சொல்லல. ஒரு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, எத்தனை பேர் எங்கெல்லாம் கஷ்டம். அதாவது ஒண்ணு சொல்லட்டா, இங்க உட்கார்ந்து எல்லாம் பேசலாம், ஆனா விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்களுடைய கண்ணீரையும் பாதிக்கப்பட்டவங்களுடைய மனசையும் யோசிச்சு பாருங்க, என்னன்னு தெரியும். ஒரு குழந்தைய கடிச்சு இழுத்துக்கிட்டு போகுது, அது பதைக்குது மனசு அப்படியே வேற. அது அந்த நிலையில உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. அது என்ன பண்றது, அப்படிதான். அதுக்கு என்ன பண்றது, அது பெத்தவங்க கவனமா. ஏங்க எல்லா நேரமும் வாங்க குழந்தைய அப்படியே பாத்துக்கினே இருக்க முடியும்? குழந்தைன்னா என்ன, அதுக்கு அது இஷ்டத்துக்கு ஓடும், அது இஷ்டத்துக்கு ஓடி, ஆனா அதுதான் குழந்தை. அதுக்காக 24 மணி நேரம் கட்டியா வச்சுக்க முடியும்? கட்டி குழந்தைய கட்டி போறது கூட குற்றம்னு ஆயிப்போச்சு. நான் இதுல சொல்லுவேன், என்னைக்கு வாத்தியார்கிட்ட இருந்து குச்சை அவர் மாணவர்களை திருத்த அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி ஒண்ணு வச்சிருப்பாரு, அதை என்னைக்கு நம்ம புடுங்கணுமோ அன்னைக்கே மாணவர்களுடைய நிலை மாறி போச்சுன்னு பேசினேன் நான். அது மாதிரி குழந்தைய கட்டி போறது கூட குற்றம்னு ஆகுது. நீ இந்த வீடியோ பாக்குற நாய் மேல பிரியம் உடையவங்க எல்லாரும் குழந்தை பெத்தவங்க தான் அநேகமா இருக்கும். 100 பேர் நாய் மேல பிரியம் உள்ளவங்க 1,00,000 பேர் இருக்கிறீங்கன்னா அதுல 80,000 பேர் குழந்தை பெத்தவங்க தான் இருப்பீங்க. மீதி 20,000 பேர் கல்யாணம் ஆகாதவங்களா இருக்கலாம், இல்ல ஏதோ அந்த அந்த ஸ்டேஜ்ல இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தைக்கு ஒரு எறும்பு கட்சா துடிக்கிறோம், ஒருத்தன் மிரட்டிட்டா துடிக்கணும்.
அப்ப நாயே கடிச்சு இழுத்துன்னு போகுதுன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அப்படியே அது எப்படி இருக்கும். அதனால நாய் பிரியர்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்க தயங்கலை. ஆனா நான் பேசுனதுல நியாயம் இருக்கான்னு பாருங்க. நியாயம் இல்லைன்னா என்ன மன்னிங்க, நியாயம் இருந்தா கரெக்டுன்னு சொல்லிட்டு போங்க, இவ்வளவுதான். நான் நாய்க்கு எதிரி இல்லை. ஏன்னா நாங்க கும்பிடுற பைரவ மூர்த்தியோடைய வாகனம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுல நான் மறுக்கல. பல வீடியோல சாட்சியே இருக்குது. நான் நாய்க்கு ஆதரவாகவும் நாய்க்கு பிஸ்கட் போட சொல்லியும் உணவு கொடுக்க சொல்லியும் பேசியிருக்கிறேன்றது ஆதாரம் இருக்கு. நாங்க ஜானின்னு ஒரு நாய் வளர்த்து அதை இதுல பண்ணி அதை மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்கும் போது நாங்க முனிசிபாலிட்டில சொல்லி அதை பிடிச்சு கொடுத்தோம். அப்பெல்லாம் நாய் வண்டி இப்ப கிடையாது, அது இருக்குதான்னு தெரியல, இருந்தா கமெண்ட்ல போடுங்க. நாம செய்யற ஒவ்வொரு விஷயமும் பிறருக்கு நன்மை கொடுக்கணும்னு சொல்ல வரல, பிறருக்கு தீமை இல்லாம இருக்கணும், இவ்வளவுதான் வேலை. பிறருக்கு நன்மை எல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை, தீமை இல்லாம இருக்க. என்னுடைய விசிட்டிங் கார்டு பார்த்திருப்பீங்க, இப்ப வீடியோ பாக்குறவங்க சில பேர் பார்த்திருக்கலாம், பார்க்காதவங்க அந்த விசிட்டிங் கார்டுல முதல்ல ஒரு வாக்கியம் போட்டிருப்பேன், குறைந்தது எறும்புக்காவது உணவளி. என் விசிட்டிங் கார்டுல இருக்கிற வார்த்தை இன்னைக்கும் வந்தா பார்க்கலாம். குறைந்தது எறும்புக்காவது உணவளி, தர்மம் பண்ணு, எறும்புக்காவது சோத்த போடுன்னு பேசினவன் தான் நானு. அதனால நாய்க்கு எதிரி இல்லை. ஆனா நாயா மனிதனாக நான் மனிதனே உயர்ந்தவன், நாய் உயர்ந்தது இல்லை. ரெண்டை கம்பேர் பண்ணும்போது மத்ததை கம்பேர் பண்ண நான் வரல. மனிதன் ஒவ்வொருத்தருடைய ஜீவனும் ஒவ்வொரு ரக, ஒவ்வொரு மகான், ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவங்க யாரு அப்துல் கலாமா வந்திருப்பாங்க, யாரு பெரிய விஞ்ஞானியா வந்திருப்பாங்க, யாரு பெரிய நாட்டை சாதிச்சு ஒரு அற்புதமான நாடா மாத்தக்கூடிய நிலையில கூட இருந்திருக்கலாம்ல அந்த பையன், அந்த குழந்தை போச்சா இன்னைக்கு? அதனால நான் யாரையும் குறை சொல்லலை, நாய்களுக்கு எதிரி இல்லை. இதை அடிக்கடி சொல்லிக்க வேண்டிய நிலைமையில இருக்கிறோம் இன்னைக்கு. நல்லதை பேசினா கூட அது இதுல ஆகுது. அதனால குழந்தை இழந்தவங்களுக்கெல்லாம் அது எவ்வளவு மனவலியை கொடுக்கும். குழந்தை இழந்த எல்லாருக்கும் மனவலியை கொடுக்கும். அந்த நான் சொன்ன ஒரு பொண்ணு 18 வயசு, 14-15 வயசுல அதுக்கு நாய் மரம் பிடிச்சி பாவாடையெல்லாம் இழுத்து பண்ணி அந்த இடம் அதெல்லாம் சொல்லவே எனக்கு வாய் கூசுது, கண்ணில் தண்ணி வருது. மனநிலை பாதிக்கப்பட்டு அதை யார் கட்டிக்கிறது? அருமையா அழகாகிறான் அந்த குழந்தை. இது இது நமக்கு தெரிஞ்சு இன்னும் சிலதெல்லாம் இருக்கு, பேசினா நேரம் அதிகமாயிடும், வேண்டாம். தெரியாம எவ்வளவு அவங்களெல்லாம் பேட்டி எடுக்க சொன்னா இன்னைக்கு 10 லட்சம் பேர் பேட்டி கொடுப்பாங்க. நாயால பாதிக்கப்பட உழுந்து உழுந்து வாரணாம் பாரு, மண்டை உடைஞ்சி போனவன். என்னுடைய நண்பருடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல, எனக்கு ஒரு சிஷ்யன், நல்ல அற்புதமானவன். அவங்க அப்பாவும் இப்படிதான், நாய் வண்டி பைக்கு போகும்போது நாய் அடிபட்டு ஹெல்மெட் போட்டிருந்தோம், ஹெல்மெட்டே உடஞ்சி போச்சு, இடிஞ்சு.
ஒரு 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 15 நாள் நல்லா இருந்து இறந்து போனார். இதே தான். இது மாதிரி எவ்வளோ வேணாலும் பேசலாம். நான் குறை சொல்லலை. வீட்டில் வளர்க்குற நாய் வீட்டில் வளர்த்துக்க, பத்திரமா வளர்த்துக்க போறாங்க. தெருநாய்களுக்கு ஆதரவை குறைத்தால் அல்லது இது மாற்றம் வரும்னு நம்ம நம்புறோம். அதனால நான் பேசின இந்த வாதம் நாயா மனிதனா அப்படின்னா மனிதனே சிறப்பு, மனிதனே சிறப்பு மிக்கவன், நான் இரண்டாம் பட்சமாக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றான் என்னுடைய வாதம். நான் அதிகமாக பேசியிருந்தா மன்னித்து கொள்ளவும். இந்த நான் நிறைய பேசியிருக்கிறேன், எதுக்குமே ஒரு மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன். ஆனால் இது நாய் பிரியர்களோட அதாவது அவங்க மனசு கூட நோகக்கூடாதுன்னு நான் 10 வாட்டி மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். நாய் பிரியர்கள் கூட மனசு நோகக்கூடாது, நாய்க்கும் இதாகக்கூடாது, நாய் பிரியர்கள் கூட மனசு நோகக்கூடாதுன்னு தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். இவதான் விஷயம். அதனால எல்லாருக்கும் சர்வ கடாட்சம் கிடைக்கட்டும். உங்க எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரன் ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.